நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி தான் பேரனோட வசித்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த பாட்டியோட காலில் புண்ணு ஏற்பட்டுருச்சு. ரொம்ப நாளாகியும் காலில் இருந்த புண்ணு ஆறவே இல்லை. அதனால் பாட்டியோட பேரன் ரொம்பவும் வருத்தமடைகிறான். பேரனோட நண்பன் ஒருத்தன் பாட்டி காலில் இருக்கிற புண்ணு குணமடைகிறதுக்கு தினமும் கடல் நீரை எடுத்துகிட்டு வந்து காலில் ஊற்றுறான். போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் சொல்கிறான் அந்த கடல் நீர் எடுத்துகிட்டு வந்து காலில் ஊற்றுனா புண்ணு ஆறிடுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரனோட நண்பன் சொல்லும்போது அதை கேட்ட பேரனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தவன் திடீர்னு ஒரு சந்தேகம் உண்டாயிடுச்சு. கடல் நீரோ பொது சொத்து, தனி மனித சுயநலத்துக்காக பொது சொத்தான கடல் நீரை பயன்படுத்தலாமா அப்படின்ற குழப்பம் உண்டாயிடுது. எதுக்கும் விஏஓ கிட்ட போய் அனுமதி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஏஓக்கு ஒரு கடிதம் எழுதுறான். மதிப்புக்குரிய விஏஓ அவர்களே, இது மாதிரி என் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, கடல் தண்ணீரை எடுத்து பயன்படுத்த உங்களோட அனுமதி வேண்டும்னு கேட்டு எழுதுனான். கடிதத்தை படிக்கிறாரு விஏஓ. அதிர்ச்சி அடைகிறாரு. இது எவன் செஞ்ச கூத்துன்னு தெரியல, இது வரைக்கும் எவனும் இது மாதிரி ஒரு அனுமதி கேட்டதே இல்லையே, இப்படி ஒருத்தன் கேட்குறான்னதால ஏதோ வில்லங்க இருக்குன்னு தானே அர்த்தம், நமக்கு எதுக்கு வம்பு, பேசாமல் தாசில்தாருக்கு அனுப்பிடுவோம்னு பேரன் எழுதுன அந்த கடிதத்தை சேர்த்து அனுப்புகிறாரு. தாசில்தார்கிட்ட அந்த கடிதம் போனதும் தாசில்தார் பார்க்குறாரு. அந்த விஏஓக்கும் நமக்கும் ரொம்ப நாள் வாய்க்கா தகராறு வேறையா இருக்குது, எப்படி நம்மளை பழி வாங்கலாம்னு பார்த்துட்டு தான் இருந்தான், அவன் தான் ஏதோ சூழ்ச்சி பண்ணுறான், பேசாமல் இதை கலெக்டருக்கே அனுப்பிடுவோம்னு மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எங்கள் பகுதி கிராமத்து பாட்டி காலு புண்ணு, அதுக்கு கடல் தண்ணியை பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லி அனுமதிக்கிறாங்களான்னு கேட்டு ஒருத்தர் கடிதம் எழுதினார். கடிதம் கலெக்டருக்கு கடிக்கு கிடைக்குது. கலெக்டர் யோசிக்கிறாரு, அனுமதி கேட்டவன் ஆளுங்கட்சிக்காரனாத்தான் இல்லை எதிர்கட்சிக்காரனான்னு தெரியலையே, கேட்டவன் ஆளுங்கட்சிக்காரனாக இருந்து அனுமதி கொடுத்துட்டா எதிர்கட்சிக்காரன் போராட்டம் நடத்துவான், கேட்டவன் எதிர்கட்சிக்காரனாக இருந்து அனுமதி கொடுத்துட்டா ஆளுங்கட்சிக்காரன் கோபத்துக்கு ஆளாகணும், நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லி கலெக்டரு சம்மந்தப்பட்ட துறைக்கே அனுப்பி வச்சிட்டாரு. அனுமதி கடிதம் அமைச்சர் கையில் கிடைக்குது. எந்த கிறுக்கன் இப்படி ஒரு பிரச்சனை பிரச்சனையை கிளப்புதுன்னு தெரியலையே, தெரியாதனமாக அனுமதி கொடுத்துட்டு நாளைக்கு திரும்பி வந்தாங்கன்னா நம்ம அமைச்சர் பதவியே காலி ஆகிடுமே. ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, கிணத்து தண்ணியில் தான் மாநில அரசுங்களோட கட்டுப்பாட்டில் வரும். நீங்கள் கேட்ப கேட்குறதோ வந்து கடல் தண்ணி, கடலோட பாதுகாப்பு மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் வரும். அதனால் உங்கள் அனுமதி கடிதத்தை நான் மத்திய அரசுக்கு அனுப்புகிறேன்னு கலெக்டருக்கு அமைச்சர் பதில் எழுதுறாரு. கடிதம் மத்திய நீர்வளத்துறையோட கையில் கிடைக்கிது. அமைச்சர் பிரதமர்கிட்ட பேசுகிறாரு. அவரோட தான் பல வெளிநாடுகளுக்கும் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறதாவும் அந்த அனுபவத்தின்படி பார்த்தா என்னதான் கடலில் ஒரு கரை நம்ம நாட்டில் இருந்தாலும் அடுத்த கரை அடுத்த நாட்டில் தான் இருக்குது. என்ன ஆகவே கடல் தண்ணியை எடுத்து பயன்படுத்துறது சர்வதேச பிரச்சனை. ஆகவே அது குறித்து ஐநா சபையில் பேசி அனுமதி வாங்கும் வரை கடல் தண்ணியை எடுத்து பாட்டி காலை கழுவுவதற்கு தடை விதிக்கப்படுகிறது என்று மத்திய அரசின் உத்தரவு மாநில அமைச்சருக்கு வந்தது. மாநில அமைச்சர்கிட்டேருந்து மாவட்ட கலெக்டருக்கு வந்தது. மாவட்ட கலெக்டருக்கு தாசில்தாருக்கு வந்து அவர்கிட்ட இருந்து விஏவுக்கு வந்து விஏகிட்டேருந்து பாட்டியோட பேரங்கைக்கு கிடைச்ச போது பாட்டி செத்து நாற்பது நாள் ஆகுது. இன்றைய அரசியல் இப்படித்தான் இருக்கும். இந்த கதை சிரிக்க மட்டுமல்ல சிந்திக்கவும் கூட வேற லெவலில் இருக்குது. நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.